Krishnagiri கே ஆர் பி அணையில் மீன்கள் செத்து மிதப்பதற்கு தென்பெண்ணை ஆற்றில் இருந்து வந்த ரசாயனம் கலந்த நீர்தான் காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்தது. இதை அடுத்து தென்பெண்ணை ஆற்றில் இருந்து திறக்கப்பட்ட நீர் கே ஆர் பி அணைக்கு வந்தடைந்த நிலையில் ரசாயனம் கலந்த நீர் வந்ததாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் கே ஆர் பி அணையில் இருந்து சுமார் மூன்று டன் அளவிலான மீன்கள் செத்து மிதப்பதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக அச்சம் தெரிவித்துள்ளனர்.
தண்ணியை கழுவூர்பள்ளி டேம் வந்து எடுத்து விட்டதுனால தான் இந்த இவ்வளோ மீன் செத்து இருக்குது. அதில் வேறு பூரா சாக்கடை தண்ணின்றதில் அது கெமிக்கல் தண்ணி பூரா ரசாயன தண்ணி தான் அதிகமாக வருது. கழுவூர்பள்ளி டேம்லேருந்து வரும்போது எல்லா ஃபேக்ட்ரியிலுமே தண்ணி எடுத்து விட்றாங்களாட்டுக்குது. பூரா வர வரைக்கும் இங்கே பூரா ரசாயன தண்ணி தான் அதிகமாக வருது. அதனால் எந்த அதிகாரியும் வந்து பார்த்ததும் இல்லை, அரசாங்கமும் எதுவும் கண்டுக்கிறதில்ல. இன்னும் மீன் செத்தது வந்து அல்லவும் இல்லை. இருபத்தி ரெண்டு மீனுக்கு மேலே இருக்குது, அது அல்லவும் இல்லை. இன்னும் அப்படியே எந்த அதிகாரியும் வந்து பார்த்ததில்லை. தண்ணி சுத்தமாக கெட்டு போச்சு. அது வந்து செக்கும் ப செக் ப செக்கப்பும் பண்ணலை. எதுவுமே வந்து இப்போ நேரடியாக வந்து பார்க்கவே இல்லை இன்னும்.